Hello, met centre.
தூர்தர்ஷன்ல இருந்து பேசுகிறோம். அந்த வெதர் ரிப்போர்ட் இப்போ வரைக்கும் கிடைக்கலையே.
என்ன கிடைக்கலையா?
இன்னும் கிடைக்கல. இப்போல்லாம் எப்பவும் டிலேவாக தான் வருது. நியூஸுக்கு டைம் ஆயிடுச்சு.
சரி, நான் ஒன்று பண்ணுறேன், நேராக கனெக்ட் பண்ணுறேன்.
ம்.
என்னெல்லாம் சொல்லணுமோ நேராக சொல்லிடுங்க.
ஆ சரி,
அப்புறம் ஹெட்டுக்கும் கூப்பிட்டு சொல்லிடுறீங்களா?
ஓகே.
ஓகே.
Sir.
Ravi, report ready ஆயிடுச்சா? தூர்தர்ஷன்லேருந்து இப்போ தான் கால் வந்துச்சு.
ஆ சார், கியூமுலஸ் க்ளவுடோட ரைட் எஜ்ஜில் இருக்கிற அந்த பிளாக் ஸ்பாட்ல அது எதுக்கான லீடுன்னு நமக்கு தெரியாம ஒரு கிளாரிட்டி கிடைக்காம.
என்ன ரவி, அந்த பிளாக் ஸ்பாட்டை அதோட வழிக்கு விட்டுருங்க. நம்ம நினைக்கிற மாதிரி பிளாக் ஸ்பாட் வழிக்கு வரணும்னு அவசியம் இல்லை.
இல்லை சார், வரணும்னு தேவையில்லை, ஆனால் வரலாம்ல.
எப்போ வருவ?
இல்லை, அப்படி இல்லை, அந்த விஷயத்தில் நம்மளையே கன்வின்ஸ் பண்ணுற ஒரு விஷயம் இருக்குல்ல சார்.
ஆ ஆ
சார், அப்புறம் நம்மளோட தட்பவெட்ப சூழ்நிலையை பற்றி ஆழமாகவும் தெளிவாகவும் கற்றுக்க கொஞ்சம் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே வராங்க சார்.
வரட்டும்,
அவங்களுக்கு என்ட்ரி கொடுக்கலாமா சார்?
கொடுக்கலாம். ஆனால் ரவி, கற்றுக் கொடுத்து கற்றுக் கொடுத்து அவங்கள இரிட்டேட் பண்ணாதீங்க. பாவம் சின்ன பசங்க. ஆ, கலெக்டர் தான் கூப்பிடுறாரு.
ஐயோ, நான் அங்கே.
ஏய், அங்கே உட்காரு, நீயும் கேட்கணும்.
அப்படியா?
இதை கேட்டுட்டு போ. Hello sir.
நேற்று நீங்கள் சொன்னதை வச்சு பார்க்கும்போது மழை 2 நாளைக்கு முன்னாடியே விட்டுருக்கணுமே.
ஆமாம்.
நேற்று கிளியர் ஸ்கை தானே? என்ன அப்படித்தானே?
ஆ, அப்படிதான் சார்.
மாற்றம் எதுவும் இல்லையே. உங்கள் ரிப்போர்ட்டை நம்பி இந்த மாவட்டத்தில் இருக்கிற ஸ்கூல்களுக்கு நான் லீவ் அறிவிக்கல. ஆனால் என்னாச்சு? இந்த மாதிரி ஒரு மழை இது வரைக்கும் பெஞ்சதே இல்லை.
இது வரைக்கும் அப்படி நடந்ததில்லை சார். சமீப காலத்தில் அப்படி நடந்ததே இல்லை.
அப்புறம் என்னோட FB page hang ஆயிருக்கு, பசங்க ட்ரோல் பண்ணதால.
நமக்கு கிடைக்கிற டேட்டாஸை வச்சு தானே சார் ஃபோர்காஸ்ட் பண்ண முடியும். இந்த கால சூழ்நிலையில திடீர் மாற்றங்களுக்கு நம்ம என்ன சார் பண்ண முடியும்?
ஆ போதும் போதும். ரவி தானே ஏடி?
ஆ, ரவியே தான் சார்.
அவர்கிட்ட கொஞ்சம் என்கிட்ட பேச சொல்லுங்கள். இந்த வெள்ளத்தை பற்றி அவர்கிட்ட நான் டிஸ்கஸ் பண்ணணும்.
ஆ, நான் சொல்கிறேன் சார். இதோ டீ சாப்பிட வெளியே போயிருக்காரு, நான் வந்த உடனே சொல்லிடுறேன் சார். கேட்டில கிளாரிட்டி கிடைச்சிருச்சா?
ம்,
இன்னும் 2 நிமிஷம் வெயிட் பண்ணினா அந்த தூர்தர்ஷன்காரன் திட்டுறதையும் நீ கேட்டுட்டு போயிடலாம்.
வேண்டாம் சார். ஹலோ,
ஹலோ, இன்னைக்கு மழை பெய்யும்ல ரவி?
நான் இங்கே 100 வேலையில் இருக்கேன். ஃபோனை வை முதல்ல.
அப்படிலாம் போனை வைக்க முடியாது. இந்த ஃப்ளாட்ல நான் தனியா இருக்கிறது எனக்கு தலையே வெடிக்கிற மாதிரி இருக்கு.
அதுக்கு
நான் கால் பண்ணது அந்த டூசில இருக்க ஆன்சி இன்னைக்கு மிளகாவை கழுவுனா.
ஆன்சியோட மிளகாவுக்கும் எனக்கு என்ன சம்பந்தம்?
அது மொட்டை மாடியில காய வச்சுக்கிட்டுமான்னு கேட்டாங்க. உங்ககிட்ட கேட்டு நான் கரெக்டா சொல்றேன்னு சொன்னேன். நீங்க கரெக்டா சொல்லுங்க ரவி, மழை வருமா?
இடியும் மின்னலும் சேர்ந்து ஒரு மழை பெய்யறதுக்கும் பெய்யாம இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
ஆ, சும்மா லேட் பண்ண வேணாம். சரி வைக்கிறேன், அப்புறம் பார்க்கலாம்.
என்ன விஷயம்?
டிவோர்ஸ் பேப்பர் சைன் பண்ணுறதுக்கு.
நீ அதை முடிவு பண்ணிட்டியா?
ம்.
இருந்தாலும் நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணா.
அவ வேற ஒருத்தன் கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இப்போ நான் அவளை அட்ஜஸ்ட் பண்ணணுமா?
இருந்தாலும் ஒரு உறவை முறிக்கிறது எப்படி?
மச்சான், முறிக்க வேண்டியதை முறிச்சே ஆகணும்.
ஆமா, அது கரெக்டு தான். டெக்னாலஜிலாம் டெவலப் ஆகி செவ்வாய் கிரகத்தில் தண்ணியே கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் ஒரு பொண்ணோட மனசு.
Correct sir. மச்சான், நம்ம ஆம்பளைங்களோட மனசு கரையில் இருக்கிற கடல் மாதிரி. அங்கே பார்த்தீங்கன்னா நிறையா சத்தம், அலை, நுரையெல்லாம் இருக்கும். ஆனால் பொண்ணுங்களோட மனசு அப்படி இல்லை. ஆழமான கடல், ஆழமான கடல். வெளியிலேருந்து பார்க்கும்போது அழகா அமைதியாக இருக்கும். ஆனால் உள்ளே என்ன இருக்குன்னு, அட கடவுளே.
இல்லை மச்சான், கொஞ்சம் கிளாரிட்டி வந்ததுக்கப்புறம்.
நான் கிளியராக இருக்கேன்.
ஓகே, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கடை போடு.
2 செகண்ட் சார், நான் வந்துட்டேன். ஏன் நீங்க படியேறி வரீங்க? லிஃப்ட்
லிஃப்ட் இல்லை, மெயின்டெனன்ஸ் ஒர்க்கு. 2 லிஃப்ட்டும் ஒர்க் ஆகல.
ஐயோ,
நட நட. என்ன இன்னைக்கு நைட் ஷிஃப்டா?
நமக்கு என்ன டே நைட்டுன்னு ஒரு லைவ் கவரேஜ் இருக்கு. நைட் ஏதோ மறியல் பண்றாங்க, நம்ம போய் தான் ஆகணும்.
ஓ,
மேலெடுத்து உத்தரவு. வரேன்.
ஒரு ரிப்போர்ட்டரின் கதறல்.
ஆமா ஆமா.
ம். மா, நம்ம செவரில் யாரோ கிறுக்கிருக்காங்க பாத்தியா?
எங்க? ஆனா அது நான் இல்ல.
ஆ, உன்னோட வேலை முடிஞ்சிருச்சுல்ல. காய்கறி எல்லாம் எவ்வளோ வெயிட்டா இருக்கு.
விலையும் தான்.
ஆ, காலிங் பெல் அடிச்ச அப்புறம் தானே புக்கை திறந்து வச்சிருக்க.
No comments.
இப்போ டிவி பார்த்துக்கிட்டு இருந்த நீ காலிங் பெல் அடிச்சதுக்கு அப்புறம் தான் போய் புக்கை திறந்தேன்னா அந்த எஃபர்ட்டுக்கு
thanks அப்பா.
இந்த சாக்லேட்டுக்காக மட்டும் இப்படி சிரிச்சா போதும், சரியா?
அது போதும்ல?
போதும், அது போதும். மிஸ்ஸஸ் பிந்து ரவீந்திரன், பொருள் எல்லாம் ஓகே தானே?
ம், கரெக்டா இல்லாம இருக்குமா? வாங்குனது யாரு?
அடேங்கப்பா. பிந்துவிலிருந்தும் பிந்து வரைக்கும் ஒரு பெண்டுலம் ஆடுகிறது.
ம். அது இன்னைக்கு அம்மா கால் பண்ணியிருந்தாங்க, என்னை பார்க்கணும்னு சொன்னாங்க.
ம்,
அப்பாவுக்கு உடம்பு முடியலல்ல.
பார்த்துக்கோங்க.
ஆ, இப்படி சொன்னா எப்படி?
அப்படி சொன்னா அப்படிதான். பிந்து, இந்த விஷயத்தை நம்ம டிஸ்கஸ் பண்ண தேவையே இல்லை. 10 வருஷமா பேசியாச்சு. உனக்கு தேவைன்னா நீ போ, நான் வரல. நான் வரல.
ம் ம்.
ம். ம். என்னங்க, தனியா போனா நான் எப்படிங்க போவேன்? எப்படி வருவேன்?
போயிருக்கலாம்ல.
இங்க பாருங்க, இப்போ அடி வாங்க போறீங்க. நீங்க ஃபர்ஸ்ட் நைட்ல என்கிட்ட என்ன சொன்னீங்கன்னு ஞாபகம் இருக்கா? என் பொண்டாட்டி வீட்டை கவனிச்சுக்கிட்டு வீட்ல இருக்கிறது தான் எனக்கு சந்தோஷம்னு சொன்னீங்க. அன்னையில இருந்து இன்ன வரைக்கும் உங்க ஆசைப்படியே இருக்கேன், ஒரு வேலைக்கு கூட போகாம.
ஓகே,
இப்ப நீங்க என்ன சொன்னீங்க? என்ன தனியா போக சொல்லிதானே?
உனக்கு வேலைக்கு போகணுமா?
ம். இங்க பாருங்க, இந்த மாதிரிலாம் கேட்காதீங்க. கேட்கறதா இருந்தா ஸ்ட்ராங்கா கேளுங்க.
தோ அந்த ஃப்ளாட்டுக்கு கீழே அஸ்தமனமாக போற சூரியன் சாட்சியா கேட்குறேன், உனக்கு வேலைக்கு போகணுமா?
ம். ம்.
இன்றைய வானிலை அறிக்கை.
ஓ, வானிலை ரிப்போர்ட். பெங்கால் உள்கடல்ல சக்கரவாத புயல். அது என்னோட ப்ரிடிக்ஷன். உனக்கு தெரியாதுல்ல? இது எப்படி?
சென்ற வருடம் சூறாவளி காற்று ஏற்பட்டது போல ஏற்படும் என்று வானிலை
அப்ப சூறாவளின்லாம் சொல்லி ஏன் பயமுறுத்துறான் இவன்?
என்ன சூறாவளியா?
ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. ஆனால் ஒரு சில இடங்களில் பலத்த காற்று மட்டும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
எனக்கு அந்த கிளைமேட்லாம் செட் ஆகாது.
ம்.
ஓ, இங்க உட்காந்துட்டு இருக்கியா? என்னடா?
என்ன?
யாருடா போன்ல?
<laughs> யாரும் இல்லை. நான் ஒரு விஷயத்தை பற்றி யோசிச்சுட்டு இருந்தேன்.
ம்,
நாம இருக்கிற இப்போ இந்த வீட்டை இடிச்சிட்டு புது டிசைனில் கட்டலான்னு யோசிக்கிறேன்.
இடிச்சிட்டு இப்ப இங்க இன்னும் பிரச்சனை இல்லையே, எதுக்காக வீட்டை இடிக்கணும்?
என் பாசக்கார அம்மா நாளைக்கு ஒரு குடும்பம் எனக்கு பொண்ணு பார்க்க இங்கே வர்றப்ப இந்த பழைய வீட்டை பார்த்தா என்ன நினைப்பாங்க?
உன்னையா?
இங்கே ஒரு நல்ல பெட்ரூம் இருக்கா, பாத்ரூம் இருக்கா, இல்லை குறைஞ்சது ஒரு கார் பார்க்கிங்காவது இருக்கா?
ஓ, காரா? நீ அந்த பாத்ரூமோட ஓட்ட மாத்திட்டு இன்னும் அதோட காசை குடுக்கலல்ல, இப்போ உனக்கு கார் பார்க்கிங் கேக்குது.
அதை கொடுக்காம எங்கே போயிடுவாங்க? கொடுப்பேன். சும்மா ஒரு ஆசையாக கூட பேச விட மாட்டேங்குது.
டேய், எங்கடா போற?